அங்க இருக்கிற கிணறு, அதுலதான் அந்த மர்மம் அடங்கி இருக்கு. இந்த ஸ்டோரியை கேட்க விசித்திரமா இருக்கலாம். ஆனா ஜாப்பனீஸ் மக்களோட அசைக்க முடியாத நம்பிக்கை அது இருக்கு. ஜப்பான்ல இருக்கிற ஹிமேஜி சிட்டில இருக்கிற ஹிமேஜி கோட்டை, இது கிட்டத்தட்ட நம்ம கந்தர்வ கோட்டை, ஜமீன் கோட்டை மாதிரி. 17th செஞ்சுரியில ஜாப்பனீஸ் கட்டிடக்கலையை பிரதிபலிக்கிற விதமா இது இருக்கிறதால இது ரொம்ப ஃபேமஸ். ஆனா அங்க இருக்கிற கிணறு, அதுலதான் அந்த மர்மம் அடங்கி இருக்கு. ஒகிகோ வெல், இதுக்கு ஏன் அந்த பேர் வந்ததுன்னா, ஒகிகோன்ற ஒரு அழகான வேலைக்கார பெண் அந்த கோட்டையில வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. அந்த கோட்டையில இருந்த அயோமா டெசன் அப்படின்ற ஒரு சாமுராய் ஒரு அழகான 10 பிளேட்டை வாங்கி ஒகிகோ கிட்ட கொடுத்து பராமரிக்க சொல்லியிருக்காரு. ஒரு நாள் அந்த 10 பிளேட்ல ஒரு பிளேட் காணாம போயிருக்கு. அயோமா ஒகிகோவை கூப்பிட்டு எங்க அந்த பிளேட்டுன்னு கேட்டு பயங்கரமா டார்ச்சர் பண்ணி அவங்கள கொலை செஞ்சு அந்த கிணத்துக்குள்ள போட்டிருக்காரு. இப்பவும் அந்த கிணத்துக்குள்ள இருந்து ஒகிகோ 1 2 3 அப்படின்னு 9 வரைக்கும் கவுண்ட் பண்ணிட்டு 10 வரும்போது பயங்கரமா அலற சத்தம் இப்பவும் கேட்கறதா எல்லாரும் நம்புறாங்க. ஒரு பிளேட் மிஸ் ஆனதுக்காக ஒகிகோவை பயங்கரமா டார்ச்சர் பண்ணி கொலை செஞ்சிருக்காரு அயோமா. ஒகிகோவோட மிஸ்ட்ரி இப்பவும் ஜப்பான்ல பேசப்படுது. அந்த கிணத்து பக்கத்துல போறதுக்கு இப்பவும் மக்கள் பயப்படுறாங்க. இந்த ஸ்டோரியோட இன்னொரு வெர்ஷனும் இருக்கு. நீங்க ரிக்வெஸ்ட் பண்ணா அதையும் அப்லோட் பண்றேன். உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணுங்க.